சாதனை வீரன் ஷஹ்மி ஷஹீதிற்கு Kalutara வாழ் மக்கள் சார்பாக Salman bin Frais சமர்ப்பித்த கவி வரிகள் இவை. குரல் வடிவம் இவன் Abdur Razzak M Fowzer. அஹ்லன் வ ஸஹ்லன் யா ஷஹ்மி. காலார கடலோரமாய் காட்சி ரசித்து கண்டுகளித்து, காலார கடலோரமாய் காட்சி ரசித்து கண்டுகளித்து, தன் கனவினை வென்றெடுக்க கொட்டுகின்ற மழை எதிர்த்து சுட்டெடுக்கும் வெயில் மிதித்து மனங்கசக்கும் சொல் தகர்த்து, தன் கனவினை வென்றெடுக்க கொட்டுகின்ற மழை எதிர்த்து சுட்டெடுக்கும் வெயில் மிதித்து மனங்கசக்கும் சொல் தகர்த்து, தன் இலக்கினை நோக்கி நெருங்கி வரும் வாலிபனே, தன் இலக்கினை நோக்கி நெருங்கி வரும் வாலிபனே, வந்தாரை வாழ வைக்கும் சிங்கார Kalutara வாழ் மக்கள், வந்தாரை வாழ வைக்கும் சிங்கார Kalutara வாழ் மக்கள், உன்னை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். களுகங்கையவள் உனை ரசிக்க பாலம் மீது உன் பாதம் பதிக்க, விகாரை கோயில் பள்ளிவாயல் பாடசாலை தொட்டு பாகிஸ்தான் மைதானம் வரை உனக்கு வரவேற்பளிக்க இங்கே காத்து கிடக்கிறதென வாலிபனே, உனக்கு வரவேற்பளிக்க இங்கே காத்து கிடக்கிறதென வாலிபனே. அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகருமென தன் ஒவ்வொரு எட்டுக்களாலும் எடுத்துரைத்த வாலிபனே, அடிமேல் அடியடித்தால் அம்மியும் நகருமென தன் ஒவ்வொரு எட்டுக்களாலும் எடுத்துரைத்த வாலிபனே, உன் புகழ் பாடி இங்கே கூடுகிறோம், உன் மீது பொன்னாடை போடுகிறோம். உன் புகழ் பாடி இங்கே கூடுகிறோம், உன் மீது பொன்னாடை போடுகிறோம். வறுமையில் பொறுமையாய் நகர்ந்திட்ட கால்களினால் இலங்கையில் தனிமையாய் குடிமகன் வலம் வரலாம் என்பதை உறுதிட்டு காட்டிட்ட வாலிபனே, வறுமையில் பொறுமையாய் நகர்ந்திட்ட கால்களினால் இலங்கையில் தனிமையாய் குடிமகன் வலம் வரலாம் என்பதை உறுதிட்டு காட்டிட்ட வாலிபனே, உன் பெருமையினை பொன்னெழுத்துக்களால் செதுக்கிடவா, உன் பெருமையினை பொன்னெழுத்துக்களால் செதுக்கிடவா. வெறும் நாற்பதே நாட்களில் Show Me the View என முழு நாடே மொழிந்திட, லட்சங்கள் யூடியூபில் இணைந்திட, வெறும் நாற்பதே நாட்களில் Show Me the View என முழு நாடே மொழிந்திட, லட்சங்கள் யூடியூபில் இணைந்திட, உன் விடாமுயற்சி எட்டு திக்கும் பறந்திட, உன் விடாமுயற்சி எட்டு திக்கும் பறந்திட. ஆக்கத்துடன் ஊக்கமளித்து, ஆக்கத்துடன் ஊக்கமளித்து ஆர்வமுள்ள துறையினில் ஆட்களை உதவிக்கரம் கொண்டு உயர்த்திட முடியுமென்ற நட்பாடமதை.
ஆர்வமுள்ள துறையினில் ஆட்களை உதவிக்கரம் கொண்டு உயர்த்திட முடியும் என்ற நற்பாடம் அதை சிமி ஹோல்டிங் நிறுவனம் தொட்டு சமூகத்திற்கு புகட்டிட. கடலோரமாய் காற்று வாங்கி காலார இவ் அவனியிலே நடைபவனி தரும் வாலிபனே ! கடலோரமாய் காற்று வாங்கி காலார இவ் அவனியிலே நடைபவனி தரும் வாலிபனே ! Kalutara வாழ் மக்கள் சார்பாக வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இப்படிக்கு Kalutara மக்கள் சார்பாக சாதனை வீரன் ஷஹ்மி ஷஹீதிற்கு சல்மான் பின் பாரிஸ் சமர்ப்பித்த கவிவரிகள் இவை. குரல் வடிவம் இவன் Abdul Razzak M.Fowzer.